ஐயப்பனை பற்றி அறிவோம் வாருங்கள். ராமன் வந்து அழைத்த பிறகு ஆசிரமத்திலிருந்து வெளியே வந்த பெண்ணின் பெயர் நீலி. இருவரையும் பார்த்து நீங்கள் யார் என கேட்டாள். ராமன் லட்சுமணன் இருவருமே தன்னை அறிமுகம் செய்து கொண்டனர். மதங்க முனிவரை பார்க்க வந்ததாக ராமர் கூறினார். அதன் பிறகு வாருங்கள் உள்ளே அழைத்து சென்று அமர வைத்தாள். அவர்களுக்கான பணிவிடைகளையும் தொடர்ந்து செய்து கொண்டிருந்தாள். நீண்ட தூரம் அலைந்து வந்ததால் பசி, எங்களுக்கு உணவு கிடைக்குமா என கேட்டார். அதற்கு நீலி, நான் மதங்க முனிவருக்கு சேவை செய்ய வந்தவள், உங்களுக்கு எப்படி பணிவிடை செய்ய முடியும் என்று கேட்டாள். அன்பு மட்டுமே உலகில் உயர்ந்தது. பிறப்பால் யாரும் உயர்ந்தவரும் இல்லை, தாழ்ந்தவரும் இல்லை, எல்லாமே ஒன்றுதான். ஆதலால் தயங்க வேண்டாம், நீதான் எங்களுக்கு உணவு பரிமாற வேண்டும், தாமதம் வேண்டாமே என்றார். இருவரது பேச்சால் உள்ளம் மகிழ்ந்த நீலி இருவருக்கும் அன்புடன் விருந்து பரிமாறினாள். இதற்கு மேல் எனக்கு வாழ விருப்பமில்லை, இனியொரு பிறப்பு எனக்கு வேண்டாம், எனக்கு நல்ல ஒரு வாழ்வினை இருவரும் வழங்க வேண்டும், பிறர் போற்றி பாராட்டும்படியான ஒன்றாக என்னை உருவாக்க வேண்டும் என்று கண்ணீர் மல்க வணங்கி வேண்டினாள் நீலி. ஆக அவளின் மனக்குறையை அறிந்த ராமபிரான், பிறரை விட உன்னிடம் அளவற்ற அன்பு இருக்கிறது, இனி இந்த பகுதிக்கு வரும் யாரும் அன்பு வெள்ளத்தில் நனைந்தபடியேதான் செல்வார்கள், அப்படி ஒரு பெருமதிப்பை உனக்கு நான் வழங்கிப் போகிறேன் என்றார். இதை கேட்டு மெய்சிலிர்த்த நீலி அப்படியே ஆகட்டும் என்றார். உடனே ராமபிரான் கைகளை உயர்த்தி ஆசிர்வதித்தார். அப்போது நீலிக்குள் சில மாற்றங்கள் நிகழ்ந்தது. அதை அடுத்த காணொளியில் காண்போம். ஓம் சுவாமியே சரணமையப்பா.